அது என்ன?
ஆமிகாரம் வந்து சொல்லி போட்டு போகிறான். இதில் வந்து
அது அது அதுக்கு போடும், அதுக்கு தெரியுது.
எது நான் கையை வச்சு போடுறதோ போட்டாச்சு இல்லை போல. என்ன நடக்குதுன்னா அங்கேருந்து லைட் அடிச்சு கொண்டே இருக்கிறாங்க, யாரோ வர்றாங்க அப்படின்னு சொல்லி. இந்த முகம் பார்த்தீங்கன்னா ஏதோ இந்தியாவுக்கு தப்பிச்சு விடுற மாதிரி மூஞ்சையும்
எனக்கு நான் இதை அறிவிச்சு எங்களை பிடிச்சா சரியா, எங்களை
அங்கால ஆமியாரோ டோர்ச் அடிச்சு நிற்கிறான். இவன் இவன் என்ன மூத்த பார்க்கணும் மிஞ்ச.
எங்களுக்கு பொறுக்க பொறுக்க நான் கதையை சொல்றேன்.
எங்களை பிடிச்சா
இங்க எங்க நான் சொல்ற முடியாது, எங்களை பிடிச்ச இவர்றாங்க. இவர்கிட்ட நான்
என்ன நேரம் சரியாக இப்பொழுது எத்தனை மணிடா? ஆறரை கால் ஆறரை இருக்கும் பாருங்க. எப்படி இருட்டி இருக்குது, அப்படி எப்படி இருக்கு இருட்டி இருக்குன்னா நாங்கள் இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொன்னால், பருத்தியில் வந்து மணற்காட்டில் வந்து எங்களை படியங்களோட வந்து நாங்கள் வந்து இன்றைக்கு போய் என்ன செய்ய போகிறோம்டா, சுட்டு சாப்பிட போகிறோம்.
உலகெடுக்கிறது. நாங்கள் பாபிக்கு மீ கார இறைச்சி சுட்டு சாப்பிடுவோம்.
இறைச்சி சுட்டு சாப்பிட போகிறோம். நாங்களோட வந்தா
வீடியோக்களை மாத்திரம் இந்த கதையெல்லாம் கேட்க வேண்டாம்.
ஒரு விறக தேடி எடுத்து வெப்பம் வண்டியில வாரார்.
டேய் விறகு தேடி எடுத்து அங்கேருந்து கொண்டு வரதா நாங்கள் இங்கே.
அங்க அந்த ஆள் இப்ப திரும்ப சாமான் வாங்கணுமா அப்படின்னு சொல்லு. இவ்வளவு தூரம் வந்து போட்டு மனசா
ஆ இந்தா பைக். டேய் பைக் அங்கே விடுத்து இங்கே பாவிக்கு. இது கடைசியாக பைக்கு காணும். எப்படி இருக்கும்
ப்ரோ? இப்படி போடுறேன் ப்ரோ, கிண்டோணும் மண்ணை கிண்டி போட்டு
இப்படிதான். அது கொஞ்சம்
இந்த
என்ன கொஞ்சம்
தான்.
மண்ணை கொஞ்சம் கிண்டி போட்டு வச்சிருக்கணும். அதான்
ம்
மண்ணை கிட்ட மண்ணில் வரும், அதுல வெங்காயம்.
எங்க ப்ரோ?
கீழே மண்ணை கிண்டி கொஞ்சம் ஓட்டையாக்கி விட அதுக்கெல்லாம் மெக்கணும்.
கீழே மண்ணை கிண்டி போட்டு ஓட்டையா போட்டு தான் வைக்கும்.
ஆயிரம்
இவங்களை நம்பி இரவு நேரத்தில் சாப்பிட அம்மாட்ட
ஓ இவர் இவர் வந்து கிழிச்சிட்டாரா? இவர் கதைக்கிறாரு
ஆ
இங்க நீங்க
சரியா?
சாப்பாடு
ரெண்டு டேய்
இவர்
சந்துல ரெண்டு மணி
சாப்பாடு சாப்பாடு
இப்படிடா.
சரி பிடிக்கப்ப, இதை பிடிக்கப்ப கொஞ்சம்
சாப்பாடு.
ஏன் ஏன்
அது எடுத்து போட்டு கொஞ்சம் கிண்டி போட்டு திரும்ப
கிண்டினா அதுல மண் முட்டும்டா.
ப்ரோ எதுல மண் முட்டும்
என்ன மண்
நெட்ல மண் முட்டும்டா.
ப்ரோ? நடுவுல கிண்டோணும் ப்ரோ, நடு துண்டா.
ம்
தாழ்பமாக்க போறீங்க.
ஓ
ஓ சரி.
ஓ அந்த தாழ்பம்
ஆ ஆ ஆ
ஓம்மா
சிறப்பான விஷயம் வேண்டா ரமணன் ஏற்பாடு குழுவான ரமணன் நெருப்பட்டி கொண்டு இல்லை இந்த
thanks ஆயிரம் thank you.
இல்ல அவர் என்னண்டா அஞ்சரை வரைக்கும் கிரிக்கெட் விளையாடினார் சரியா?
காட்டுக்குள் காட்டுக்கு வந்து நெருப்பட்டி கொண்டு. ஓகே ம்
அஞ்சரை கிரிக்கெட் விளையாடினார். பாக்ஸ் ஸ்பீக்கர் பாக்ஸுக்கு சார்ஜ் போடல சரியா?
ம்
இந்த நெட் அப்பைக்கு தான் யாருக்கும் அடிச்சு இங்கே நெட் எடுக்கலாம், அது கரண்ட் நெட்டுன்றாங்க சரி.
ம்
அப்ப நெட்டை பற்றியும் ஒரு கதைக்கல கொடுத்துட்டு அடுத்தது இறைச்சி
இப்போ நீ சொல்லி முடிப்பியோ?
ஆயிரம் வீடியோ லென்த்தா போகும்போது பார்க்க மாட்டாங்க.
இப்படிதான் இருக்கணும். இறைச்சி அடுத்தது சரியா?
இறைச்சி வாங்கிட்டீங்களோ?
உனக்கு உண்ட பிரச்சனை.
இறைச்சியும் வாங்கிடலாம். அப்ப அப்பதான் உரிக்கிறாங்க இறைச்சி. அதையாச்சும்
இறைச்சி ஆயிரம் இறைச்சி காலாண்டி ஒரு வச்சு ஒரு விஷயம் தெரியா அப்படி அப்படி கிளம்பி.
ஏனப்பா
ஓம் ப்ரோ
ஆட கிண்டலாமா நேரத்தை பண்ணாக்காம நேரத்தை
நாங்க வாரம் பண்ணானா கோல் அடிச்சு உரிச்சு
ப்ரோ ஓம் ப்ரோ வட்டி போட்டு ஊற வச்சிருக்கோம்.
தான் இருள் இருறா இருறா.
நீங்க ஊற வைக்க இல்லைன்னு இது
ஊற வைக்கணும். இனி
இங்கே உங்களுக்கு ரச்சி எல்லாம் சாமான்களை ஊற வைங்க தயவு சட்டி தேவையில்லை.
ப்ரோ. தயவு செய்து ஒரு சட்டியாச்சும் வாங்கிட்டு வாங்க.
இங்கே காட்டுல சமைக்கிற சட்டி இல்லை. அது பிளான்
காடு
சட்டி ஒன்று
என்ன வலியடா சட்டி அந்த நான் செட் சொல்லி தரலாம் பிள்ளை. இது வலிக்கிறா முதல்ல
ஆமா.
தண்ணி
அடே என்னடா போறான் டக்குன்னு போட்டுருவோம்.
போறங்க. ஆயிரம் உங்களுக்கு விஷயத்தை சொல்லி கொடுத்துட்டு
என்ன நீங்க உங்களை கொண்டு போய் தெரியாம இந்த விஷயத்தை சொல்லி கொடுக்குறோம்.
இவன் மாறு பாப்பான் பாப்பான்.
போறங்க.
கொண்ட இப்படி எடுத்து அதுக்குள்ள வைக்கிறோம். அந்த ஐடியாவே இல்லாம இருக்கிறீர்கள்.
என்ன பள்ளம்
இல்லை இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம்
இவன் இந்த மண் வீடு கட்டி கொண்டு இருக்கிறவனை கொண்டு வந்து சமைக்க விட்டா.
ஓ
ஓ ப்ரோ கிண்டா கிண்டா ஒரு கட்டா குந்தும்.
ராவண மீசை. அதான் எந்த மீசை மாதிரி ராவண மீசை.
ம் தாடியை பாருங்க அந்த.
சரி எடுத்துல போறங்க.
அட நீங்க என்னடா செய்யறீங்க?
ஆ
நீங்க என்ன சரி இல்ல கேக்குறேன், பிளாக் வந்து நிக்கிறீங்க வேலையில வேற.
சரி சரி
உங்களை சொன்னா இல்ல ஃபன் பண்ண வந்து யார் இதுக்களை ஓட்டுறது? அட இது தடிக்க நான் யாரோ இது ஓட்டுறாங்கன்னு நினைச்சிட்டு.
அடே போடுறதே நான் சரி. அட ஏன்டா வதைக்கிறீர்கள்?
ஓ
பேட் பேர்ட்ஸ் இதை கட்டாயம் போட போட்டேன்.
ம்
ஓமா ஓ எடுக்கத்த இதுல பேட்
போடடா, அதை போடுறா போடுற.
சரி காணும் போடு. ம் கல் விழுது.
ம் இதுக்கு தான் முதல்ல சொன்னான். ம்
பெருசு தானே ப்ரோ நெட்டு.
இதுக்கு இன்னொரு வழியும்
அட உலகத்துக்கு என்னன்றா நெருப்பு வேற போறா. சின்ன நான் வச்சா தான் கணக்கா போடலாம் ப்ரோ.
வீச ராப கீட்டல கீட்டல்.
இல்லை இல்லை பள்ளமானம் பள்ளமானம்.
சரி போட ஒரு கிள்ளி போடு.
சரி போடுங்க.
சு
அது இதில் ஏதாவது ஒரு
இங்கே ஐயர் ஐயர்
இவர் மந்திரம் போடுற மாதிரி போடுவோம்.
ஒருத்தனாவது வேலை செய்கிறவங்க வருவாங்க.
இல்லை இல்லை ஐயராக்கள் அந்த மந்திரம் செய்கிற மாதிரி தான் போடணும்.
ஓ சுவாஹா.
ஓம் சுப்ராம் ராம் இஸ்தம் கோ.
நான் சும்மா வீடியோ ஆஃப் பண்ணுங்க ஐயா. வீடியோ ஆஃப் பண்ணி ரெண்டு மணி நேரம் அடிப்பான்.
நீங்க அதான் அவர் சொல்றாரு சரியா சொல்றால பாருங்க ஒருக்கா சரியா.
அட எடுத்து போடுறான் மனசுக்கு சோழி இருக்கடா.
இன்னுமே இதை விட்டு வழியால வேலையில ஒருத்தன்
ஐயோ எடுத்து போடுறான் மனசுக்கு சோழியல் ஓடி போய் கிடக்கு விளையாடி
அட விறகு வேணும் மேடம், விறகு எடுக்கணும்.
ப்ரோ நூறுரூவாய்க்கு பிறகு வாங்கிட்டு வாங்க ப்ரோ. பேசுவோம்
நூறு ரூபாய்க்கு இங்க ஒரு தருவாங்க.
சரிவாங்க.
அட நாங்கள் அப்படியே நேரமாச்சுடா போகிறோம்டா போட்டு விடுறோம் ரமணன்.
போருங்க. சரி பண்ணி வையா நெட்டை வச்சேன்னா நான் போயிடுவேன்.
போயிட்டு வாங்க ரெண்டு பேரும்.
இது தாங்க நெட்டை தான் வச்சுக்கிறது தாங்க கையில்.
இல்லை உங்க இல்லை உங்களை ஒரு வேலை சொல்லிவிடணும்.
நெட்டை என்ன நெட்டை வச்சா போயிட்டு என்ன வேலை சொல்லுங்க.
அட போடுறேன் விதைக்காது.
சரி இதை போட்டு நாங்கள் நெ இதை கட்டுறோம் டெண்டை.
டெண்டை கட்ட வேண்டாம்.
அப்போ
டென் டென்ட் இந்த வாங்கி மிக்ஸ் பண்ணி விடுறது பையில விட வைங்க எடுத்து போடச்சு.
டென்ட் எனக்கு அடுத்தது இல்லை கை கழுவுற இல்லை பண்ணாங்க.
அதே தண்ணி
அங்கால கடல் இருக்கு போய் கழுவுங்க.
சரி காணும். இங்கே கல்ல செட் பண்ணி தாடுங்க.
பெங்காலோட வந்ததுக்கு பேயாம
நம்ம இதில் அனுப்புங்க.
இல்லை வேற எந்த விளையாட்டு நான் சொன்னோம்டா இப்போ தெரியும் எல்லாரும்.
விளாங்க இல்லை.
ஓ அது அது அந்த துன்பத்தை என்ன கேட்கணும் அந்த சந்த
அதே அதே அவரது போடுவோம்.
ஒருத்தர் எடுங்க அவன்
எப்படி
சட்டி இல்லாம வந்திருக்கு வந்தார்.
இங்கே இங்கே
சட்டிக்கு வேணும் மனசுல ஒரு ஜோசி கோட்டால் ஐம்பதாயிரம் கோல் பண்ணி கொண்டு இந்த பொம்பளை மாப்பிள்ளை அடிக்கணும். இந்த எப்படி
ரச்சியா என்ன ரச்சி?
கோழி அட நியூஸ் லைட் அடிச்சுட்டா செய்யல நியூஸ்.
ப்ரோ இங்கே நான் சொல்றது வழியாக கேளுங்க.
அட இதுக்கு இதுக்கு வச்சு ரச்சியை கழுவலாம். நான் சொல்ற கேள்.
இதுக்குள்ள வச்சு ரச்சியை கழுவலாம்.
ஊத்து ஊத்தி போட்டு இது இதுக்குள்ள மிக்ஸ் பண்ண எல்லாத்தையும் வச்சு.
ம்
அதான் ப்ரோ மண் பட்டுடும் டெண்டை போட்டுடும் அதுக்கு வச்சு
அட இதுக்குள்ள வச்சு மிக்ஸ் பண்ண சரி கடல்ல போய் கை கழுவலாமடா.
ரெண்டு ஒருத்தருக்கும் தெரியாது.
கை கழுவுறதுக்காண்டி சொல்லியல மண் பட்டுடும்.
இல்ல அந்த அதுக்கு போகும்
என்ன ஏன் ஏன் இப்ப அங்க போறீங்க?
கொட்டில
ஏன்
உங்களுக்கு என்ன பிரச்சனை? ரெண்டு பேருக்கும் உங்களுக்கு என்ன பிரச்சனை?
என்னது கொட்டில போய்? அட
இல்ல நான் இல்லை நான் இல்லை நான் இல்லை.
இறைச்சி இது காசாக்கு
நானும் இப்ப எடிட் பண்ணா போடுவேன் ஒன்றும்.
இங்க இது எப்படி நியூஸ் எப்படி நீ ஒண்ணு செய்ய வேண்டாம். அரே இதையும் கூட மாட்டேன். ரெண்டு கவனம் வச்சு இல்ல ராஜி ரச்சி அடிக்க மாட்டேன்.
நீ விட்டோ
ரச்சி நான் கழுவித்தலாம் பண்ணு.
கழுவி கொண்டு வாங்க இறைச்சி.
அது குர்ரா.
தயவு செஞ்சு ஆயிட்டேன் அந்த வீட்டுக்காரர்கிட்ட இறைச்சி கழுவி கொண்டு வாங்க.
அட இது கழுவலாம்.
வீட்டு வீட்டுக்காரரோ
இதுல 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 வேணாம்.
ப்ரோ இந்த தண்ணியில
வீட்டுக்காரர்
அங்க யாரும் வீட்டுல
கலவை பாருங்க
அஞ்சு கிலோமீட்டர்
இருக்காங்க கழுவி கொண்டு வாங்க.
இதுல பைக்
ஆறு
ப்ரோ, தண்ணியில கலவை
வச்சு கழுவலாம். அட குர்ரா
ஐயா இந்த தண்ணியை வேணாம் இங்க.
பாருங்க.
ஏன் தண்ணி எடுத்துலாம் எடுத்துலாம்.
ரோமடா விடு, குடிக்கிறது வேணும்.
இப்ப கழி அட கழுவி போட்டு எடுத்துடலாம்டா.
இது என்ன கலர்?
இது கொண்டு விட காண கொண்டு தண்ணி எடுத்துடலாம்டா.
சரிப்பா இதை பிடி இதை பிடி இதில் பிடி பிடி பிடி.
ஐயோ உங்களை கூட்டிட்டு வந்தது ரெண்டும் வெலசு.
ஏ ஒன்று ஒரு தீப்பெட்டி வாங்கி வர தெரியாத பாபிக்கு போடணும் வாரிங்க.
அதான் அதான் ஃபன். தீப்பெட்டி கொண்டாடி தான் ஃபன்.
என்ன மூக்க இத தீ எண்ணிச்சு சொல்றது
ஆ ஒரு பான் வாங்கிட்டு வர இல்லப்பா, சாப்பிட்றதுக்கு பான் வாங்கிட்டு வர
அடே
பானே இல்லையே.
ஆயிரம் சோதனையா கிடக்கா.
இல்ல.
முஸ்பாத்தி டீம் விளையாட்டுகளும்.
இந்த பையன் விரி.
ஒரு பான் வாங்கிட்டு வரல வாரு.
அடே ஐயோ, நீங்க வீடியோ நிப்பாடுங்க. வீடியோனா அரை மணி தேங்காய் பாங்க,
உங்களுக்கு பிரச்சனை இல்ல,
என்ன
அரை மணி தேங்காய் காய்ச்சி இருப்பா வீடியோ.
உங்களுக்கு பிரச்சனை உங்களுக்கு பிரச்சனை இல்ல.
அரை மணி இல்லை, பத்து மணி நேரம் கழிச்சாலும் உங்களோட உங்களோட கதைகள் சொல்லி மாறாது.
ஆயா வீடியோ அடிப்பாடா.
முக்கோ முக்கோண தொடர்.
ஆ உங்களுக்கு பிரச்சனை இல்லை, நீங்களும் போவியல் பாபி.
இந்த பையன் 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 விரிகிறா.
அதுதான் எதுக்கு
அட இந்த பையன் கலட்டி விரிகிறா. அதுக்கு அதுக்கு வந்து கலவா. ஐயோ
தண்ணி ஊற்றி பேரத்தில் விழுந்துருக்கு.
டேய் இஞ்ச மண்ணுக்கு விழணுன்றச்சு அம்மாவான.
இங்க அப்புறம் அந்த ரெட்டை தூக்கி தாருங்க, அதில் வச்சு கழுவுறீங்கள.
அட தேவையில்லை, ஏன்டா வதைக்கிற ஒரு கணக்கு
நெட்டை கொண்டாங்க.
இந்த விளக்கம் இல்லை கைக்கு. பாபிக்கு தின்ன போறோம் மண் பாபி.
ஒன்றும் தீவன பையன் விரி.
ஓமா ரப்ப ஓ
அடே ஆதி நான் வீடியோ அனுப்பாடா. அது நான் நீ வீடியோ எடுக்கணும் நல்லா இருக்கும்.
இல்ல நல்லா இருக்குடா உங்களோட விளையாட்டு.
வீடியோக்காக காய்ச்சி இருப்பான், வேலையே செய்ய மாட்டாங்க.
டேய் செய்யடா அரவிந்தன்.
நீ சும்மா
அவர் செய்ய சொல்லுங்க. அவர் இதான் சான்ஸ் வீடியோ தோணுது.
இதை புடி.
நீங்கள் அவருக்கு ஒரு கதை கதைக்கிறீங்க இங்க.
அது பெரிய சீனியர்ஸ் கேட்க கூடாது.
ஆ சீ சீனியர்ஸ் இல்லை எல்லாம் இங்க சமணன் தானே வந்த நீங்க.
ஆதியா ஆதி நான் சொல்லி போட வீடியோ என்ன பண்றீங்க? யாரோ கேட்க போறாங்க.
எல்லாரும் நீங்க சமணன் தானே வந்த நீங்க.
சரி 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 நிப்பாடுது நிப்பாடுது.
அதானே என்ன வழக்கம் வழக்கம்.
அட இந்த இந்த ரச்சி இருக்க போட எடுக்கணும் ஒரு கடு.
நிப்பாட்டு பிளாஸ் போட்டு வந்துக்கிட்டாங்க. அடே என்ன கை வச்சு போடு.
அட நேரம் ஆச்சுடா போகணுமாடா வெளியில.
எப்படி இது தேவையில்லை.
அஞ்சாம் ஆண்டு பிள்ளைகளோட வந்து நாங்க
ஐயோ
வச்சிருங்க, தேவைப்படும்.
எப்படி
ம் கடைசி நல்ல ஒரு ஃபன் ஒன்று பார்க்கலாம் போல இருக்கு.
ரெண்டு கிலோவா
விழா போகுது.
எருக்கு கட்டிருக்கான்.
என்ன ப்ரோ இதே கலட்ட தெரியலேண்டா. எப்படி தாலியை கட்ட?
இது ஓஹோ இது
இல்ல இல்ல
அடே அடே வேலையே செய்ய.
இல்ல இல்ல எப்படி எப்படி இல்ல இன்னைக்கு வேற
செய்யுங்க ப்ரோ.
அடே
கலட்டணுமே.
இல்ல இல்ல இது உங்களுக்கு கஷ்டம் கஷ்டம் உங்களுக்கு கஷ்டம் தானே நான் விரும்புகிறேன் செய்யுங்க ப்ரோ.
எப்படி இல்ல தாங்க அதான் இல்ல நான் கஸ்டமர் இங்க வாங்க.
இல்லை டக்காண்ட நேரமாச்சு.
அதுக்கு தான் நான் சொன்னேன் அப்பையும் டெண்டா போட்டு செய்யுங்க.
ம் ரெண்டு போடு, ரெண்டு உள்ளது.
எந்த கடை
இப்பதான் வேண்டிட்டு வரேன் ப்ரோ.
அது? இறைச்சி கோழி கண்ணால் கோழி என்ன என்ன
ம் ஆயிரம் நான் சொன்னேன், இந்த வீடியோ இருந்தா அப்படி காய்ச்சோன்னு இருப்பாங்க.
என்ன விடிய
நீ பேச
இல்ல கலட்டிடலாங்க.
விடிய எலும்பு விடிய எலும்பேக தெரிச்சு போயிருக்கு.
இங்க வாங்க கலட்டு கைக்கு வாங்க.
சரி
Hi bro,
hi brother, சொல்லுங்க என்ன ஜூஸ் உனக்கு?
இங்க இந்த இந்த ஜோஸ் வாங்க சொன்னேன்.
அதான்
பாபிக்கு ஜோஸ்
ஃபைவ் செவன்
எங்க
என்ன சிரட்டை வைப்போம்.
எங்க இருக்கு பாபிக்கு ஜோஸ்?
கேரளா சரி பை
பாபிக்கு ஜோஸ் எங்க இருக்கு? எங்க இருக்கு ப்ரோ பாபிக்கு ஜோஸ்?
மறந்து
இந்த மாதிரியான நேரத்துல
தீப்பெட்டி வாங்கினீங்களே, பா பான் வாங்கினீங்களா?
பான் இல்லையாடா.
உயிர் தப்புறது அப்படின்னு
அப்ப என்ன வாங்கினீங்க?
ஒன்றும் வாங்கல.
அப்படியே ஃபுல்லாங்களே ரச்சி தான் ரச்சியே சாப்பிடுங்க.
டேய் ரெண்டு கிலோ ராச்சி, ஒரு ஆள் அரை கிலோ ராச்சி ஆனாடா சாப்பாட்டுக்கு.
என்ன தனி இறைச்சி எப்படி வசந்துற உங்களுக்கு குடியிருக்கிறது இது
விசர் கதை இல்லை. தனியரை செய்யறது
வேற
என்ன?
இல்லை நெருப்படி எங்கடா?
எப்படி
பாடிலாடி ரொட்டியாச்சும் வாங்கிட்டு வந்துக்கலாம் தலைவா.
பொறுங்கடா பொறுங்கடா.
இங்கே எங்கே ரொட்டி டேய் இதை கிள்ளிட்டாங்க. டே
இந்த மாதிரி நேரத்துல நீங்க காட்டுக்கு வந்தீங்கடா உயிர் தப்புறது எப்படின்னு வச்சுக்கீங்க வீடியோல.
அப்பா இப்ப நாங்கள் குஞ்சி இருந்து என்ன செய்யறோம்டா நெருப்பரிக்கிறோம்.
இதுக்கு ம்
அங்க இருந்து காணப்ப லைட் அடிச்சோம் வந்து
அடிப்பாங்களா ஏரியா?
இவர்தான் ஆதி என்ன
இப்போ நாங்கள் இந்த இந்த முக்கியமான விஷயமோட ஸ்டார்டிங் தானே எல்லா விஷயத்துலையும்.
நாங்கள் இப்போது நெருப்பெரிக்கின்றோம்.
விளங்கல அந்த நேரத்துல வந்து அங்கால
உருட்டா போகுது. இந்த
இவர் ரமன் பிளான் பிளான்
கடல் காத்து.
காத்தே வரையில தான் நிக்கிறேன் நான் பிள்ளைக்கு.
இது பிளான் இந்த பிளான் தலைவர் உங்களோட முகத்தொருக்க காட்டுங்க.
உண்மையடி காத்தே வரையல. அவர் எங்களுக்கு சாப்பிட ரொட்டி வாங்கிட்டு வரையில.
அடே சின்ன சின்ன இது வேணுமாடா?
தடி இருக்கா?
இவரும் நானும் முப்பது மில்லியன் நாங்கள் வருவோம்.
பக்கத்துல தடி இருக்கு.
எங்க அடே கலைச்சு விட்டுருவான்.
டேய் ஒளிமே நெருப்பை மூட்டுங்கடாப்பா.
வேற இடத்துல நெருப்பு மூடுவேன் நாங்கள்.
இல்ல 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 இங்க இல்ல, அங்கே போய் நீங்க ஊர் சின்னத்தை கூப்பிட போறீங்க.
இது இந்த நெருப்பை மூட்டுங்க, வேற புறம் மூட்டு.
இங்க பாருங்க, ஒரு சின்ன சின்ன தடியில் எடுத்தோம்னா
அங்கே பக்கத்து இருக்காண்ணா சின்ன சின்ன தடி. அட என்ன சொல்லும்படா, ஒளிமையா தான்
இந்த சிரட்டை
நான் போட போறேன், இந்த போட போறேன்.
முடிக்கலாம்.
இதுல இருந்து
சிரட்டை மூடிச்சாண்டா சரிக்கிறா.
ஒன்று விசுக்கிறதுக்கு எதுவும் இல்லையே,
விசுக்க லூஸ் எனக்கு.
விசுக்கினா தானே எரியும்.
அது எரியும் நேரம் விசுக்கிறது எரியும்.
ஆ அப்ப சரி,
நீ தடியை போட்டு வச்சுங்க.
சிரட்டு கொஞ்சம் என்னடா இது மீசை? என்ன மீசை இது?
ராவண மிஸ்
ராவண மீசை.
அதுக்கு கொண்டு வச்சா
இது இது காணாது, அந்த புல்லு காணாது.
புல்லு காணால இப்படி குட்டி குட்டி தடிச்சா போட ஓகே, நீங்க போடுங்க.
அம்மா அப்பாவும் சொல்லிச்சது வீட்டான் இல்லடா பான் இருக்கு சாப்பிடு.
ஒருத்தன் கூட்டி கொண்டு வந்து பானம் வாங்கியல
பாடம் பாக்கல.
இது எப்படியாண்டா,
அரே நான் நீ தான் போனா, நீ சொல்லிக்க பானுக்கு.
இது எப்படியாண்டா இந்த வெளிநாட்டு போன சனங்கள் இடைக்க மாட்டுப்பட்டு நிற்குங்க சாப்பாட்டுக்கு.
விளங்கையில
எவ்வளோ கஷ்டப்பட்டுருங்க என்ன.
அதான் எஞ்சியன் என்ன சாப்பாடு இல்லாம வாரிகள் இதில் எப்படி?
காலம்பரத்தன் சன்செட் காட்ட போறான்னு சொல்றான். சரியோ எங்க அந்த மரத்துக்கால சன்செட் வரட்டும் தெரியும் போறாரு.
சூரிய உதயம், சூ சூரிய உதயம். சூரியன் எங்க உதிக்கிறது?
சூரியனாங்க ஒதுக்குது வானத்துல,
சூரியன் எங்க உதிக்கிறது?
போடு டக்கு டக்குனு ஒரு பத்து பத்து டக்குன்னு போடு, நெருப்பு போடு.
வானத்துல ஒதுக்கும் சூரியன்.
அந்த புல்லு எடுத்து புல்லு எடுத்து போடுங்க. புல்லு எடுத்து போடுங்க.
எங்க புல்லுங்க
ம் புல்லு நீங்கள் போய் எடுக்கணும்.
எங்க அரவிந்தன் ஹெல்ப் பண்ண மாட்டானா?
அரவிந்த் அரவிந்த் சமைக்கிற டிபார்ட்மெண்ட் அவனே பிடிக்கூடாது.
என்னடா இது
லைட்டு கூட அரவிந்த் போய்.
நான் உங்களுக்கு பாபிக்யூ போட்டு கொடுக்குறேன்.
ஓ அரவிந்தா கையை பழதாக்காங்க. உள்ளே எடுத்துட்டு கொஞ்சம் புல்லு எடுத்துட்டாங்க.
ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட் இந்த
நான் கை கழுவிங்க மஞ்சளா மங்களகரமா இருக்கு. சரிக்கா? எப்படி எப்படி மஞ்சளா மங்களகரமா இருக்கு.
அதான் நான் சொல்றேன், நான் வீடியோ எடுக்க வேலை நடந்தால் வேலை நடக்கும், வீடியோ எடுத்தா நடக்காது.
என்ன அதான் நான் ஆதியா நீங்கள் அம்மா
ஏன்னா புல்லு தான் அவருக்கு நேரம் போன தான்.
ஃபோனை கொடுங்க தயவு. நிதுஸ் தாண்டா அந்த வீடியோ என்னவோ அதை பார்க்காமல் செய்யக்கூடிய ஒரு ஆள்.
நான் பசிக்க போ
இல்லை இல்லை நான் புல்லு எடுக்க போறேன். எங்கடா புல்லு? புல்லுக்கு அங்கே போகிறேன் இந்த இரவுல.
கீழே இருக்கலாம் புல்லு ஆதினா, கீழே இருக்கலாம் புல்லா.
அதாங்க எங்க ஆட இது வேணா. ஓகே
லைட் யாரும் நான் இல்லை.
ஒரு ஒரு பேக் ஒன்று கொண்டு வந்திருந்தா
இங்கே பாரு, கீழே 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 அடிங்க இருக்கா.
எப்படி? இல்லை ஒரு பேக் இருந்தாடு இந்தா காணாதா.
நீங்கள் எடுத்துட்டு வாங்க, நீங்கள் எடுத்துட்டு சமாளிக்கிறேன்.
எப்படி நான் எடுத்த புல்லு எடுத்து போட்டு வேற லெவலாடா நீங்கள்.
என்ன நடந்தாலும் நான் கதை பண்ண.
இது துவங்கினா
ப்ரோ இப்படி போடாங்க ப்ரோ,
இப்படி போட்டா இப்படியே பெரிய என்னய்யா ரமண்ணா
இல்லை இல்லை அதான் ஓகே, இதோட எரிஞ்சிடும். சிரட்டை எரியணும்டா.
கொழுந்து தெரியும்.
ஓ
புகையில்லை வருது.
இல்லை இல்லை அது கூட நார்மலாக
புகை அப்புறம் சிக்கன் இங்கே ப்ரோ
அது என்ன போடும்
போவோம் போவோம். இதை பாருங்க,
ஒளிச்சா வச்சுக்கிறேன். அது அது அதுக்கு போடும், அதுக்கு எரியுது.
எது நான் கையை வச்சு போடுறதோ போட்டாச்சு இல்லை.
எடுத்து எடுத்து போடுங்க. அது
இதுல வீடியோக்களுக்கு நீ இப்படி நம்பல் அடிப்ப.
அடே அடே உங்களுக்கு அடே உங்களுக்கு வீட்டில் சாப்பாடு இல்லை மிஞ்ச வந்துங்க.
கொழுந்து ஓ கொழுந்து இல்லை அதான் அது
ஆ அவன் ஒருத்தன் சின்ன பொடியன்னு கேட்குறானண்டா.
இல்ல அதுல இருந்து டோச் எனக்கு நான் இதை அறிவிச்சு எங்களை பிடிச்சா சரியா எங்களை
அதான் இந்த
அங்கால ஆமியாரோ டோச் அடிச்சு நிற்கிறான். இவன் இவன் என்ன மோத்த பார்க்கணும் மிஞ்ச.
எங்க எங்களுக்கு பொறுக்க பொறுக்க நான் கதையை சொல்றேன்.
ஐயா
எங்களை பிடிச்சா
இங்க எங்க நான் சொல்ற முடியாது. எங்களை பிடிச்ச இவர்றாங்க. இவர்கிட்ட நான் கேட்டான்
என்ன விளாங்கல, நீங்க இந்தியாவுக்கு தப்பிச்சு ஓட போறீங்க,
நோ
நோண்டி இல்ல நோண்டி இல்லையோன்னு கேட்டான்.
சாப்பிட தானே வந்துறீங்க.
சரி இல்ல நோண்டி இல்ல எந்த ஏரியா
கேட்டு அதான் நோண்டி என்ன
ஏன்டா சமைச்சு சாப்பிட்றதுல என்னடா பிரச்சனை இருக்கு?
என்னடா பிரச்சனை இது?
எங்களுக்கு பக்கு பக்கன்னு இருக்குது. சமைச்சு சாப்பிட்றத வச்ச இல்லை எங்களுக்கு பக்கம் அதான்
அதான் அதான் பான்.
அட உண்டா மூஞ்ச காணமாடா, எந்த கடவும் செய்ய மாட்டேன்றதுக்கு.
அங்கிள் அங்கிள் என்ன பாக்க அப்படியா இருக்குது அங்கிள்.
ஆமா, சிரட்டை பிடிக்குதான் விஷயம் இருக்கு.
வாராங்களா சரி வாராங்க. தீய பேருங்க.
போல என்ன நடக்குதுன்னா அங்கேருந்து லைட் அடிச்சு கொண்டே இருக்கிறாங்க, யாரோ வர்றாங்க அப்படின்னு சொல்லி. இந்த முகம் பார்த்தீங்கன்னா ஏதோ இந்தியாவுக்கு தப்பிச்சு விடுற மாதிரி மூஞ்சையும். இது இந்த முகத்துல தெரியாம மாட்டுப்பட்டு தேவைன்ற ஒரு இது.
நான்
இது எல்லா பயத்தையும் வச்சிருந்து.
இல்லப்பா நான்
வச்சுக்கொண்டு பீத்தல் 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 பட்டி
ஓகே நெட்டை வைங்க, தயவு செய்து வேற என்ன
நெட்டு வை.
இல்லை இல்லை அணையும் நெருப்பு சுட்டுச்சேன்னா சிக்கன் மணக்கு.
ஓம் இல்லப்பா அணைய கொஞ்சம் இதாகணும். நே இப்போ அங்க ஊரே இல்லை இறைச்சின்னு
ஆயினா ஆயினா இன்னொரு கப்பை எடுத்துரும்பா. இந்த கணக்காக இருக்கும்.
இங்க விட்டுட்டு போவாங்க.
இப்போ வைக்காங்க பாஸ்.
இப்போ நாங்கள் வெய் வெயிரா வெயிரா
இல்லை ஓகே ஓகே ஓகே.
அணையும் இல்லை நெருப்பு இங்க
இல்லை நெருப்பு இது
அது நீ ஓகே. நீ
கேளுங்க, சிக்கன் மணக்கும் இந்த புகை புகை வாசம் அடிக்கும்
சிக்கன் வைக்கல, நெட்டில் வை, நெட்டை வைரா.
இப்போ சிக்கன் வைக்கலையா? அப்போ நீ வெய்ய ராசா.
நெட்டில் மணக்கு.
நெட் நெட்.
சரி எனக்கு நெட்டில் தான் சிக்கன் வைக்க போறீங்க.
அடே ஐயோ,
இவங்க
சரி கொஞ்சம் இதான்
அட இல்லை
தணல்ல தணல்ல தான் சுட போறீங்க.
இதான் பிரச்சனை.
வீசிங்க கடற்காதுக்கு.
இல்லை இருமுது புகை.
ஓகே, இந்த பக்கம் சரி. இப்படி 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 பை பை
இஞ்சால ஒருத்தன் சூடா குடிக்க போகிறான் இந்த கேப்பில். வண்டை வைக்க மாட்டான்.
டூ கே கிட்ஸை வச்சு ஒரு வேலை இருந்தால்
இந்த அதில் வச்சு போட்டு கல்லை தூக்கி வைங்க, எரிஞ்சு ஓடிடும்.
ரைட்.
ஓகே எங்கட செல்ல தொடங்கம்மா.
இல்ல இப்ப ஊரட்டும் கொஞ்சம்.
ம்
இப்பதான் இது நீ செல்லுறது எடுங்கம்மா. வரப்போறான் ஆமிக்காரன் வந்து நின்று
அந்த ரஜ்ஜி அண்ணன் ரஜ்ஜி என்று கொடுக்குறதுக்கு என்ன
அண்ணன் ரச்சி சாப்பிடுங்க. நமக்குள்ள பிடிச்சி
ஆதினா
ஆமிகாரம் வந்து சொல்லி போட்டு போகிறான். இதில் வந்து நீங்கள் பண் பண்ணுங்க, பட் நெருப்பு அங்கால சவுக்கு மரம்
நெருப்பு இல்லை.
இல்லை ஆதினா அவருக்கு நான் என்ன சொன்ன சொன்னாங்க, நாங்கள் அதான் நீங்கள் இதில் மூட்டிக்கிறோம்.
இருக்குது. ஆ
இதில் நெருப்பு போட்டு அவங்க என்ன அணைச்சிட்டு போனா சரி.
ஓகே எஸ், இந்தியாவில் வந்தால் சவுக்கு மரம் பத்திரம் அப்படின்னு சொல்லி அப்போ எங்கிட்ட வந்து ஐசிஎல் அப்படி இப்படி எல்லாம் செக் பண்ணி போட்டு
நான் மண்ணு தானே போட்டிருக்கோம்.
இவரை மட்டும் ஒரு பத்து நிமிஷம் பார்த்தா
இது இந்த முகத்தை பார்த்துட்டு அடன்
அந்த போட்டோவையும் பார்த்தாங்க. சிக்கி சிக்கல.
ஓகே
ஒரு குழந்தை பிள்ளைய கூட்டி கொண்டு வந்து பதற
பதறிட்டா எனக்கு விளங்கிட்டு ரைட்டு. அவங்க திரும்ப கதைக்கிறான்னோடனே ஓகே, நீங்களும் திரும்ப கதைக்கிறீங்கன்னா ஓகே, இது சிக்கல் இல்ல.
இல்லடா, அது அவன் சொன்ன சரிடா. இப்போ நான் நான் சொன்னது இந்தியாவில் நெருப்பு ஊட்டிக்கிறேன்.
அங்கேருந்து லைட் அடிக்க யோசிச்சிருக்கணும் வேற போறாங்கன்னு.
நான் சொன்னான் வாராங்கள் வாராங்கன்னு சொன்னான்.
சரி, அது பிரச்சனை
என்ன நிக்கலாமா?
சரி இப்போ ரஜியா வேங்க, ரஜியா வேங்க.
இது எல்லாம் எல்லாம் முடிஞ்சா பிறகு அணைச்சிட்டு போனா தெரியும்.
இல்ல போகணுமாமா நிக்கணுமா?
சரி ரஜியா வேங்க.
நிக்கலாம்
நிக்கலாமடா, நெருப்பு மூட்டக்கூடாது, நெருப்பு பத்தக்கூடாதுன்னு சொன்ன அவ்வளோ வந்து
உனக்கு இடம்டா
போடா.
தச்சி அது போடணும்.
அப்ப
இப்படியே சூட்டல இருக்கு எங்களுக்கு.
ப்ரோ சூடு இல்லை ப்ரோ.
என்ன வேணாமா அப்படியே சூட்ட பத்து மணிக்கு நான் ஐடிஏ ஓடும்.
விடாங்க இல்லை, ஆறு மணிக்கு இருக்கு சூட்.
விளாங்கே இல்லை. என்ன
லைட் எல்லாம் அடிச்சு எவ்வளோ கஷ்டப்படுறது.
இப்போ அவங்கள அடிச்சாங்க லைட்.
அந்த லைட்டை அந்த ஜோச்ச கேளுங்க தர சொல்லி
விளாங்க இல்லை
அதான் நீ வண்டி கொண்டு வந்து
ப்ரோ சைட்டில் போகிறோம்.
பையன் நான் இந்தியா வைக்க மாட்டா போல இருக்கு. ரெண்டு கிலோ ரஜ்ஜி இல்லைன்னா நினைக்கிறேன்.
இல்லைக்கா
ஓ அங்கே விழுத்திராது, உள்ளுக்க விழுத்திராது.
ஓ சைட்டில் இல்லை இல்லை நெருப்பு நெருப்பு இறங்குது. மாஸ் எங்க பட்டர்
மட்டருங்க பூசணும்.
பட்டர் வாங்குற பிரஷ் வாங்கிருக்கு பழுத்துட்டு
பாட்
பட்டர் விழுந்து.
பட்டர் இது இது சிக்கன்.
நேரம் சரியாக ஐந்து மணி. பாருங்க எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாம் நித்திர வர்றாங்க. கொஞ்ச நேரத்தில் சூரியன்.